மகாபாரதத்துல உள்ள கதாபாத்திரத்திலேயே மிகவும் சோகத்தையும் வீரத்தையும் தியாகத்தையும் பிரதிபலிக்கும் வீரர் தான் கர்ணன். அவர்தான் தான வீர கர்ணன் என்று அழைக்கப்படுகிறார். அவரது வாழ்வு பிறப்பிலிருந்தே சோகத்தையும் சோதனைகளையும் தாங்கிக் கொண்டிருந்தது. கர்ணன் குந்தி தேவியின் முதல் மகன். குந்தி தேவி இளம் பருவத்தில் துர்வாச முனிவரால் ஒரு வரப்பிரசாதம் பெற்றிருந்தாள். அந்த வரம் என்னன்னா, நீ எவ்வளவு தெய்வத்தினை நினைத்தாலும் அந்த தெய்வம் உனக்கு ஒரு மகனை அருளும். திருமணமாகாத நிலையில் ஆர்வத்தால் சூரியனை துதித்த குந்திக்கு சூரிய தேவன் கவச குண்டலத்துடன் ஒரு குழந்தை அருளினார். குந்தி திருமணமாகாத நிலையில் சமூக அவமானத்திற்கு பயந்து அந்த குழந்தையை ஒரு பெட்டியில் வைத்து கங்கை நதியில் விடுகிறாள். அங்கே அந்த குழந்தையை சாரதி அதிரன் மற்றும் அவரது மனைவி ராதை எடுத்து வளர்க்கிறாங்க. அங்கே அவனுக்கு ராதேயன் என்று பெயரும் சூட்டுறாங்க. சிறு வயதிலிருந்தே கர்ணன் வில்லியலில் அபார திறமை உண்டு. ஆனால் சமுதாயம் அவரை எப்போதும் சாரதியின் மகன் என தாழ்த்தி அவனை அவமானப்படுத்துறாங்க. இதுவே அவரின் வாழ்க்கையில மிகப்பெரிய துயரமாக அமைந்தது. கர்ணன் வில்லில் கற்றுக்கொள்ளும் ஆர்வத்தில் துரோணரை அணுகினார். ஆனால் துரோணர் சாரதியின் மகன் என்பதற்காக மறுத்தார். மனம் தளர்ந்த கர்ணன் பரசுராமனை சென்றடைந்தார். பரசுராமன் சத்திரியர்களை வெறுப்பதால் தன்னை பிராமணர் என்று பொய் சொன்னார் கர்ணன். பரசுராமன் கர்ணனுக்கு அஸ்திரங்களின் ரகசியங்களை கற்றுக் கொடுத்தார். அவர் மிகுந்த நம்பிக்கையுடன் கர்ணனை நேசித்தார். ஆனால் ஒரு நாள் கர்ணன் தனது காலில் காயம் இருந்தது. ஆனால் அதை வெளிப்படுத்தாமல் பரசுராமனுக்கு ஓய்வு கொடுத்தார். அதனால் அவர் உண்மையில் சத்திரியன் என்று தெரிந்த போது பரசுராமன் கோபத்தில் சாபம் கொடுத்தார். மிகவும் அவசியமான நேரத்தில் உனக்கு கற்ற ஆயுத அறிவு நினைவில் வராது என்று சாபம் கொடுப்பார். கர்ணன் மேலும் ஒரு சாபத்தை பெற்றார். ஒருமுறை தவறுதலாக ஒரு பசுவை கொன்றார். அதன் உரிமையாளர் உன் உயிரும் உன் வாகனமும் போரில் சிக்கி சாவாய் என்று சாபம் கொடுத்தார். அதோடு அவரது கவச குண்டலத்தை தானமாக அளிக்கும்படி மறைமுகமாக வந்திருந்த இந்திரனுக்கு கொடுத்தார். இதனால் அவர் பிறவியிலிருந்து பெற்றிருந்த பாதுகாப்பை இழந்தார். அரங்கில் பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் வில்லில் திறமைகளை வெளிப்படுத்திய போது அர்ஜுனனுக்கு சமமான வீரராக கர்ணன் தோன்றினார். ஆனால் அவரது பிறப்பின் காரணமாக ஏளனம் செய்யப்பட்டார். உடனே துரியோதனன் கர்ணனுக்கு அங்கதேசத்தின் அரசாட்சி வழங்கி அரசன் என்ற அந்தஸ்து கொடுத்தான். அதிலிருந்து கர்ணன் துரியோதனின் நெருங்கிய நண்பனாக ஆனார். கர்ணன் வாழ்நாள் முழுவதும் துரியோதனனுக்காக நட்பு மையமாக இருந்தது. துரியோதனனின் தவறுகளையும் அவர் சுட்டி காட்டாமல் அன்புக்காக துணையாக இருந்தார். கர்ணன் உலகில் தானவீர கர்ணன் என்று புகழும் பெற்றார். அவரிடம் எது கேட்டாலும் மறுத்ததில்லை. தன் உயிரை கூட பொருட்படுத்தாமல் அவர் தானம் செய்தார். இந்திர தேவன் பிராமணன் வடிவில் வந்து அவரிடம் கவச குண்டலத்தை கேட்டார். உடனே மறுக்காமல் அளித்தார்.
அவரின் வாழ்க்கையில் பலமுறை சிக்கல்கள் வந்தாலும் தானத்தை துறக்கவில்லை. இது அவரை மகாபாரதத்தின் மிக சிறந்த மனிதராக ஆக்கியது. குருசேத்திர போர் தொடங்கும் முன்பு குந்தி கர்ணனை சந்தித்து, நீ எனக்கு பிறந்த முதல் மகன் என்ற உண்மையை வெளிப்படுத்தினார். அதை கேட்ட கர்ணன் அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் துரியோதனனின் நட்புக்காக, அம்மா, உங்களுக்கு ஐந்து மகன்கள் எப்போதும் இருப்பார்கள், நான் அல்லது அர்ஜுனன் உயிர் பிழைக்க மாட்டோம் என்று சொன்னார். அவர் தன் உண்மையான அடையாளத்தை அறிந்தும் துரியோதனனை விட்டு விலகவில்லை. பீஷ்மர் போரில் விழுந்த பின்தான் கர்ணன் களத்தில் களமிறங்கினார். அவர் தன் வீரத்தால் பாண்டவர்களை அச்சுறுத்தினார். பீமனின் மகன்கள் பலரையும் கொன்றார். அர்ஜுனனுடன் பலமுறை மோதினார். இறுதியில் அர்ஜுனனுடன் நேருக்கு நேர் மோதிய போது அவரது ரதத்தின் சக்கரம் மண்ணில் சிக்கியது. பரசுராமனின் சாபம் காரணமாக அவசியமான நேரத்தில் ஆயுதம் அறிவு நினைவில் வரவில்லை. கர்ணன் தன்னை காத்துக்கொள்ள முடியாமல் இருந்தபோது கிருஷ்ணனின் அறிவுரையின்படி அர்ஜுனன் அம்பை எய்தி அவரை வீழ்த்தினான். கர்ணன் வாழ்க்கை முழுவதும் பிறப்பு, அவமானம், சாபங்கள், நம்பிக்கைகளின் சோதனை ஆகியவற்றால் நிரம்பியிருந்தது. ஆனால் அதே நேரத்தில் அவர் தானம், நட்பு, வீரத்தில் உலகிற்கு உதாரணமாக இருந்தது.